இன்றைக்கி வந்து சம்பா ரவை அல்லது கோதுமை ரவைன்னு சொல்கிறத வச்சு நம்ம ஒரு கிச்சடி செய்வோம். இதுக்கு வந்து நான் ஒரு டம்ளர் சம்பா ரவையை நல்லா வறுத்து வச்சுருக்கிறேன். இதை வறுத்ததுக்கு பிறகு இதுக்கு வந்து சைட் டிஷ்ஷாக வந்து நம்ம தேங்காய் சட்னி செஞ்சுக்கிறலாம். இதை குக்கரில் வச்சு வேக வச்சா தான் சீக்கிரம் வேகும். அதனால் குக்கரில் கொஞ்சம் எண்ணெய் விட்டு கொஞ்சம் கடுகு போட்டு தாளித்து அதில் கொஞ்சம் கடலைப்பருப்பு போட்டுக்கிறலாம். வாசனைக்கு கடலைப்பருப்பும் போட்டுட்டு அடுத்துக்கு பிறகு வெட்டி வச்ச வெங்காயம் கடலைப்பருப்பு போட்டுக்கிறலாம். இப்போ வந்து இது பொரிஞ்ச உடனே வெட்டி வச்ச வெங்காயம், பச்சை மிளகா, கருவேப்பிலை, 2 தக்காளி எல்லாத்தையும் போட்டு கேரட்டு, பீன்ஸு எல்லாத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கிறலாம். கொஞ்சம் வதங்கி வார நேரம் இது என்ன செய்யணும், அதுக்கு தேவையான ஒரு டம்ளருக்கு நான் 3 டம்ளர் தண்ணி ஊற்றுறேன். அப்போ தான் கரெக்டாக வரும். இது கொஞ்சம் வதங்கின பிறகு 3 டம்ளர் தண்ணியை ஊற்றி நல்லா கொதித்து வந்த உடனே உப்பும் அளவாக போட்டுக்கிறணும். போட்டு கொதித்து வரும்போது ஒரு அரை மூடி தேங்காய் திருவி அதில் போட்டுறணும். உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு எல்லாம் செஞ்சுக்கிறலாம். இப்போ கொதித்து வந்ததுக்கு பிறகு தேங்காவும் போட்டு தேங்காய் போட்டு அது நல்லா கொதித்து வந்த உடனே இந்த ரவையும் போட்டு குக்கரில் ஒரு 2 விசிலுக்கு வேக வச்சிடலாம். 2 விசிலுக்கு வேக வச்சு எடுத்தால் கரெக்டாக இருக்கும். சும்மா வச்சோம்னா ரொம்ப நேரம் ஆகும் வேகிறதுக்கு. அதனால் தேங்காய் எல்லாம் போட்டு கொதித்த உடனே ரவையும் போட்டு கிண்டி 2 விசிலுக்கு வேக வச்சுட்டு அதுக்கு கடைசியில் வந்து நம்ம முந்திரி பருப்பெல்லாம் கொஞ்சம் வறுத்து அப்படியே மேலே வச்சு டெக்கரேஷன் பண்ணி சாப்பிட்லாம். எல்லோரும் செஞ்சு பாருங்கள், எப்படி இருக்குன்னு ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கண்டிப்பாக.